அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹுல் அலீம் நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 2025ஆம் ஆண்டு முடிந்து 2026 என்ற அடுத்த ஆண்டிற்கான முதற்கட்டத்தில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நிறைய நபர்கள் இந்த புத்தாண்டை அடையாளப்படுத்தி என்ன செய்வார் என்று சொன்னால், இதை நாம் கொண்டாட வேண்டும், இது ஒரு கொண்டாட்டம், இதை செய்ய வேண்டும், இதை நாம் பெரிய லெவலில் கொண்டாடணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. இது மார்க்கத்திற்கு முரணான காரியம் என்று தெரிந்தவர்களும் கூட இதை ஆசைப்படுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, வீண் விரயம் செய்வதையும் இதை போன்று கொண்டாட்டங்களையும் தேவையில்லாத அனாச்சாரங்களையும் பிற சமூகத்தார்கள் செய்யக்கூடிய செயல்களை இஸ்லாம் மார்க்கம் தடை செய்கிறது. அதை செய்பவர்கள் நம்மை சார்ந்தவர் அல்ல, அவர்களில் ஒருவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த காலங்களை நாம் அடையாளப்படுத்தி, இந்த காலங்களை ஒரு மையப்படுத்தி நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கை இந்த காலத்தை ஒட்டி தான் நடக்குது. 2025 சரியில்லை, இதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தது 2024 சரியில்லை, 23 சரியில்லை, இந்த மாதங்கள் சரியில்லை என்று இப்படி காலங்களையும் நேரங்களையும் நாம் திட்டுறோம். இந்த காலங்களையும் நேரையும் திட்டக்கூடிய விஷயம் என்று நாம் அல்லாஹுவையே நேரடியாக திட்டக்கூடியதற்கு சமமாக இருக்கும். ஏன்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தசுப்பு தஹ்ர ஃப இன்னல்லாஹு ஹுவ தஹ்ரு. அதாவது காலத்தை திட்டாதீர்கள், அது அல்லாஹ்வினுடைய நாட்டத்தின்படி தான் நடக்கிறது, அல்லாஹ் தான் காலம் என்பதாக இந்த ஹதீஸுடைய விளக்கம் நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹ்வே ஹதீஸுல் குதுசியில சொல்லும் போது ஒரு இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்லி காமிக்கிறாங்க, நிச்சயமாக நான் தான் காலமாக இருக்கிறேன், என்னை திட்ட வேண்டாம், ஆதமுடைய மக்கள் என்னை திட்டுகிறார்கள் என்பதாக அல்லாஹ் தாலா கூறக்கூடிய ஒரு செய்தி ஹதீஸுல் குதுசிலே வருகிறது. ஆதமுடைய மக்கள் என்னை திட்டுகிறார்கள், நான் தான் காலமாக இருக்கிறேன், அது திட்டக்கூடாது என்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தெரியப்படுத்துகிறான். அப்படி இருக்கும் பொழுது இதை ஒரு பாவமாக நாம் கருதுவதே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த இந்த விஷயங்களை காலங்களையும் நேரங்களையும் திட்டி, நமக்கு இந்த வருடம் சரியில்லாமல் போய்விட்டது, வரக்கூடிய வருடம் ரொம்ப அழகான முறையில் நாம் அமைத்துக் கொள்ளணும், எப்படி நமக்கு நாமளே ஒரு திட்டத்தை தீட்டிக் கொள்கிறோம். அல்லாஹ்வின் நாட்டப்படிதான் எல்லாமே நடக்கும், அல்லாஹ் நாடாமல் எதுவும் நடக்காது, ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வின் நாட்டப்படிதான் நடக்கும் என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய நாட்டத்தை திட்டுவதற்கு சமம் காலத்தை திட்டுவது. அப்படி இருக்கும்போது அல்லாஹ் தாலாவே ஒரு விஷயத்தை தீர்மானித்திருப்பான், இந்த இடங்களில் இந்த நேரங்கள் நமக்கு ஒரு விஷயம் நடந்திருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானித்திருப்பான். அதற்கு மாற்றமாக நாம் என்ன செய்கிறோம், நமக்கு நாமளே ஒரு பிளான் பண்ணிடுறோம். ஜனவரி 1 வந்துருச்சா, நம்ம இப்படி பண்ணணும், இதை கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துல ஏதாவது பாவம் செஞ்சிருந்தோம்னு சொன்னால் ஜனவரி 1லேருந்து பாவம் செய்யக்கூடாது, அப்புறம் வந்து ஜனவரி 1லேருந்து நான் சுபு தொழுகை கரெக்டாக போவேன், அப்படிலாம் கிடையாது. நம்முடைய ஈமானு நம்ம கரெக்டாக இருக்குன்னு சொன்னால் எல்லா நாட்களையும் நம்ம சரியான முறையில் தொழுகையை கடைபிடிக்கணும், எல்லா நாட்கள்லையும் அமல்களை ஈடுபடணும், எல்லா நாட்களையும் நல்ல நாட்களாக முதலில் எண்ண வேண்டும். சில நாட்களை வந்து கெட்ட நாட்களாக எண்ணிக்கொண்டு வரக்கூடிய நாட்களை மட்டும் நல்ல நாட்களாக எண்ணிக்கொண்டு அவ்வாறு செய்யக்கூடாது. அப்படி நிறைய நபர்கள் இப்போது செய்கிறார்கள். அப்படி செய்கிறதும் ஒரு மாதம் கூட நிலைக்காது, அதையும் கைவிட்டுருவாங்க. நான் ஏன் இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு சொன்னால், நம்ம காலத்தை மையப்படுத்தி ஒவ்வொன்றையா செய்கிறோம். இது இந்த நாளில் செஞ்சால் நல்லா இருக்கும், இது அந்த நாள் செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. இன்றைக்கு ஜனவரி 1 அதை கொண்டாடக்கூடிய முஃமின்களில் எத்தனை பேருக்கு இன்னைக்கு நைட்டு போகிற எத்தனை பேருக்கு தெரியும்? நிறைய நபர்களுக்கு இது எந்த மாதம் நடக்கிறது, முஹர்ரம் மாதமா, ஷாபானா, ரமலானா, ரஜபா, எதுன்னு கூட தெரியாத அளவுக்கு கன்ஃபியூஸாக இன்னைக்கு வந்து நிறைய முஃமின்கள் இருக்கிறார்கள். எந்த மாதம் நடக்குது அரபி மாதங்களில், என்ன பிறை இன்னைக்கு, அதையெல்லாம் மறந்த சமூகமாக இன்றைக்கு முஸ்லீம் சமூகம் இருக்கிறது. ஆக நான் கண்ணியத்தில் அல்ல நல்லடியார்களே, நமக்கு வந்து இந்த நாட்கள்லாம் அவசியம்தான். ஆனால் அதை மையப்படுத்தி ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டும், இதை விட வேண்டும் என்று ஒரு மார்க்கத்துக்குள்ளே இதை நாம் கொண்டு வருவது கூடாது. அதே போன்று காலங்களையும் நேரங்களையும் திட்டுவது அல்லாஹ்வே திட்டுவதற்கு சமமானது என்று நாம் ஆரம்பத்திலே சொன்னோம். அதே போன்றுதான் நாம் நடந்து கொள்ள வேண்டும். எல்லா நாட்களும் நல்ல நாட்கள் தான், எல்லா நேரங்களும் நல்ல நேரங்கள் தான். நாம் நமக்கான விஷயங்கள் நல்லதாக அமைய வேண்டும் என்று சொன்னால், நமக்கு சைத்தானியத்தான விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில தீய காரியங்கள் நடக்கக்கூடாது என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கானதை நல்லதாக தருவான். அல்லாஹ் தாலா ஒரு இடத்தை சொல்லும் போது கூட வாசா தக்ரஹு ஷைஉ வஹுவ கைருல் லக்கும் வாசா துஹிப்பு ஷைஉ வஹுவ ஷர்ருல் லக்கும் என்பதாக கூறுவான். அதாவது மனிதன் ஒரு விஷயத்தை நல்லதுன்னு நினைப்பான், அது அவனுக்கு கெட்டதாக இருக்கும். ஆனால் அதே போன்று கெட்டதுன்னு ஒரு விஷயத்தை நினைப்பான், அதுதான் அவனுக்கு நல்லதாக இருக்கும். அப்படி ஒரு இடத்துல வருது, வல்லாஹு யாலம் அன்தும் லா தஅலமூன், அல்லாஹ் தான் அறிந்தவன், நீங்கள் அறிந்தவர்கள் இல்லை என்பதாக. அல்லாஹ் தான் எல்லா விஷயத்தையும் அறியக்கூடியவன். அவனுக்கு தெரியும் எந்த மனிதருக்கு எந்த காலகட்டத்தில் எதை கொடுக்க வேண்டும், எதை கொடுக்கக்கூடாது என்பது அல்லாஹுக்கு தெரியும். நம்முடைய கடமை அல்லாஹ்விடத்திலே கையேந்தி எனக்கு இதை தா யா அல்லாஹ் என்பது நமக்கு கேட்பது நம்மை மீது கடமை. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, வல் அசுர் என்ற சூறாவில் அல்லாஹ் தாலா இதை சொல்கிறான் காலத்தை பற்றி. வல் அசுர் என்று காலத்தின் மீது சத்தியம் செய்கிறான். இன்னல் இன்சான ஃபீ ஹுசுர், மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான். மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான் என்பது அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அதுக்கு அடுத்ததாக அந்த அடுத்த ஆயத்தில் சொல்லும்போது இல்லல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத்தி வதவாசோ பில் ஹக்கி வதவாசோ பிஸ் சபர்.
உண்மையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உபதேசம் செய்து கொண்டவர்கள், நல்லமல்கள் செய்தவர்கள், உண்மையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உபதேசம் செய்து கொண்ட நல்லடியார்களை தவிர மற்றவர்களெல்லாம் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்பது இதனுடைய விளக்கம். இப்போ நாம் நல்லதை பிறருக்கு எடுத்து சொல்லி பொய்யான காரியங்களை விட்டுவிட்டு பொறுமையை கடைபிடித்து நாம் நல்ல அமல்கள் செய்திருக்கோம் இருந்தோம் என்று சொன்னால் நாம் நஷ்டவாளி கிடையாது. அது 2025 இருந்தாலும் சரி, 2026 இருந்தாலும் சரி, எந்த ஆண்டாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்தில் நாம் நஷ்டவாளியாக இருக்க மாட்டோம். எப்படி என்று சொன்னால், இந்த மாதிரியான காரியங்கள் நாம் செய்ய வேண்டும், நல்ல அமல்கள் செய்ய வேண்டும், கெட்ட காரியங்களை கைவிட வேண்டும், பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களை, வரக்கூடிய காலங்களை நாம் மையப்படுத்தி சரியான முறையில் வாழ வேண்டும். மார்க்கம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய ஒரு விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஒவ்வொரு நாட்களையும் இது கெட்டது, இது நல்லது என்று காலத்தை திட்டிக் கொண்டில்லாமல், நம்மை நாமும் திட்டிக் கொண்டில்லாமல், யாரையும் திட்டாமல் அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாடி ஒவ்வொரு காரியங்களையும் செய்யக்கூடிய நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் உங்களையும் என்னையும் சேர்த்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சலாம்.